இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள்.
நாம் கற்றுக்கிட்ட விஷயத்திலிருந்து நிறைய விஷயங்களை மக்கள் அனைவருக்கும் பகிர்றது மூலமாக அவங்க வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடக்கணும் அப்படின்னு இந்த பதிவில் நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்க, நமக்கு நிறைய மாற்றங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கிற பழக்கங்களை நாம் இந்த பதிவில் பதிவிட போகிறோம். ஸோ இந்த பதிவை முழுசாக கவனிங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்க. நன்றி. இப்போது நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது ரேர் குவாலிட்டி கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சி அப்படின்ற விஷயம் ரொம்ப ரேரானது. எல்லாருக்கிட்டையும் அந்த ஹேபிட் இருக்காது. பட் எல்லாராலையும் அதை மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கு நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கான பயிற்சிகளை நம்ம தொடர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் கன்சிஸ்டண்ட்டாக நிறைய விஷயங்களை செய்ய முடியும். இது ஒரு தொகுப்பாக கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து இன்றைக்கி பார்ட் ஒன். இதில் நம்ம பல பார்ட்டுகளை பார்க்க போகிறோம். இந்த தொகுப்பு முடியும் போது எல்லாராலையும் கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ண முடியும். இதில் சந்தேகம் வரவங்க என்னோடய காண்டாக்ட் நம்பரையும் நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அது கன்சிஸ்டன்சியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இப்போ நாம் சாப்டருக்குள்ளே போகலாம். ஒரு அதிசயமான குணம் இந்த கன்சிஸ்டன்சி அப்படின்றது. அதாவது ஒரு விஷயத்தை ஒரே மாதிரி அளவில் ஒரே மாதிரி விதமாக செய்கிறது கன்சிஸ்டன்ட். எந்த ஒரு விஷயத்தையும் நாம் நல்ல சிறப்பாக செய்யணும் அப்படின்னா அந்த பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் அது மேலே பில்டு பண்ணுற பில்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நாம் வாழ்கிறதுக்கு அடிப்படை தேவை அப்படின்னா அது உடல் ஆரோக்கியம்தான். இந்த ஆரோக்கியம் அருமையாக இருந்தால் தான் அடுத்த நிலையான அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் இதெல்லாம் நாம் அனுபவிக்க முடியும். இப்படி முதல் அடிப்படை விஷயமாக இருக்கிற நம்ம உடம்பை நாம் எப்படி சிறப்பாக வச்சுக்கிறது அப்படிங்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நாம் நம்ம பதிவுகளில் பார்க்கலாம். இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு தெரியாத விஷயங்கள் அப்படின்னு எதுவுமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு நிறைய அறிவு சார்ந்த விஷயங்களும் இன்ஃபர்மேஷனும் எல்லார்கிட்டையும் நிறைய இருக்குது. இங்கே சவால் என்னென்னா, இதெல்லாம் நாம் ஏன் ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படிங்கிறது தான். தொடர்ச்சியாக சரியாக செய்கிறதுங்கிறது மிகப்பெரிய சவாலான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் அதுக்கு சில டெக்னிக்ஸ் இருக்குது இந்த கன்சிஸ்டன்சியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அதை நம்ம ஃபாலோ பண்ணி நம்மளோட கன்சிஸ்டன்சியை, கன்சிஸ்டன்ட் ஹேபிட்டை நாம் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். இங்கே ஒரு நாலு மேஜிக் வார்த்தை இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியை நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த நாலு மேஜிக் வார்த்தைகளும் நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண போகுது. அது என்னென்னு பார்க்கலாமா? முதல்ல பதிவு, ரெண்டாவது தேவை, மூன்றாவது ஆர்வம், நான்காவது பழக்கம். இந்த நான்கு வார்த்தைகளையும் யூஸ் பண்ணி நாம் வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நாம் எந்த ஒரு விஷயத்தையும் கன்சிஸ்டண்ட்டாக செய்ய முடியும். முதல்ல பதிவுனா என்ன அப்படின்னா நாம் ஒரு விஷயத்தை ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது. Example, pen drive, hard disk, எழுதி வைக்கிறது. இதெல்லாம் நம்ம ஒரு விஷயத்தை ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறதுக்கான வழிகள். நம்ம மனசு ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் மாதிரி. ஸோ அதுக்குள்ள டேட்டாலாம் எப்படி போகுது அப்படின்றத பார்க்கலாம். பார்க்கிறது, கேட்குறது, தொட்டு உணர்றது, நுகர்ந்து பார்க்கறது, சுவை, இந்த ஐந்து விஷயங்கள் மூலமாக நாம் நமக்குள்ள பதிவுகளை உணர்கிறோம். இந்த பதிவுகள்லாம் எங்கே நடக்கணும்? இந்த பதிவுகள் நம்ம ஆள் மனசில் போய் சேரணும். நம்ம ஆள் மனசுங்கிறது மனுஷ உடம்புல இந்த இருக்கிற கம்ப்யூட்டர் மாதிரி இருக்க சாஃப்ட்வேர் மனசில் ப்ராசஸர் போல் வேலை செய்யுது. அங்கே நாம் கொடுக்குற டேட்டாவை அந்த அது ப்ராசஸ் பண்ணி ரிசல்ட் நமக்கு தருது. ஏன் ஆள் மனசில் ரெக்கார்ட் பண்ணணும்? ஆள் மனசில் ரெக்கார்ட் பண்ணும்போது நாம் தன்னிச்சையாக விஷயங்களை செய்கிறதுக்கும் தினமும் செயல்படுத்தவும் முடியுது. எப்படி தினம் பல் விளக்குறது, குளிக்கிறது, ட்ரெஸ் போடுறது போல் உடற்பயிற்சி, புத்தகம் படிக்கிறது, தியானம், தொடர்ந்து வேலைகளை செய்கிறது மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை நாம் அடைய முடியும். அடிப்படையாக முதல்ல நம்ம உடலில் இருந்து முன்னேற்றத்தை துவங்குவோம். முதல்ல ஈஸியான வேலைகளிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஈவினிங் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததும் முதல் வேலையாக மேலுக்கு குளிங்க. ரெண்டாவது, இரவு உணவை ஆறு முப்பது மணியிலிருந்து எட்டு மணி இரவுக்குள்ளே இரவு உணவை முடிச்சிருங்க. என்னப்பா எங்கள் வீட்டில் வந்து டின்னர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரமாகும், அது நாங்கள் அதை நிறைய வெரைட்டி பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் சொல்லிவிட்டு காரணம் சொல்ல வேண்டாம். டின்னரை ரொம்ப சிம்பிளாக சாப்பிட்டா போதும். ரொம்ப சிம்பிளாக சாப்பிட போகிறோம் அப்படின்னா சிம்பிள் ப்ரிப்பரேஷனே அதுக்கு போதுமானது. அதுக்கு நான் ஒரு ரெண்டு மூணு டிப்ஸ் சொல்கிறேன். என்னென்னா, நம்ம பயிர் வகைகளை சாப்பிடலாம். பயிர் வகைகளை சாப்பிடலாம். நாம் சுண்டல், பச்சை பயிறு போன்ற பயிர் வகைகளை வேக வச்சு சாப்பிட்லாம். ஊற வச்ச பயிர் பச்சை பயிர்களை, முளைவிட்ட பச்சை பயிர்களை சாப்பிட்லாம். நிலக்கடலை அதை வேக வச்சு சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி ஈஸியான விஷயங்களை செய்கிறது மூலமாக சமையலில் நிறைய நேரத்தை செலவு பண்ண தேவையில்லை. ஒரு சில நாட்கள் அவல் இருக்குது, அவலை வந்து பாலில் ஊற வச்சு சாப்பிட்லாம். அவலை வந்து தாளித்து உப்பு பா உப்புமா போல் அவ அவலை வந்து தாளித்து உப்புமா போல் சாப்பிட்லாம். ஸோ இது இந்த மாதிரி ரொம்ப எளிய உணவுகளை நம்ம இரவு சாப்பிட்றது ரெண்டு விதத்தில் நமக்கு பயன்பட போகுது. ஒன்று வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுற டைம் நமக்கு ரொம்ப குறையுது. இன்னொன்று, நம்ம லைட்டாக சாப்பிடுவோம். இந்த லைட்டான உணவு நம்ம உடம்புல லைட்டாக ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ இரவு உண் தூக்கம் நமக்கு நல்லா வரும். இந்த டைஜஷன் சீக்கிரம் நடக்கும். ஸோ நல்லா நிம்மதியாக தூங்கலாம், நல்லா டீப் ஸ்லீப் கிடைக்கும். ஸோ இதுக்காக தான் சீக்கிரம் சாப்பிட சொல்கிறோம், எளிய உணவை நம்ம சாப்பிட சொல்கிறோம். ஸோ இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து தூங்குகிற நேரம் ஒம்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது மணிக்குள்ளே நம்ம தூங்குற நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி தூங்கிடணும். ஏன்னா சீக்கிரம் தூங்கினா தான் அதிகாலையில் சீக்கிரம் எழ முடியும், எந்திக்க முடியும். ஸோ அதிகாலையில் எந்திக்கணும் எந்திக்கணும் நம்ம நிறைய நேரம் பேசுகிற நாம சீக்கிரம் தூங்கணும் அப்படின்ற இந்த இன்புட்டை சரியாக பண்ணுறதில்ல. ஸோ இந்த இன்புட்டை நம்ம சரியாக கான்சியஸாக பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக காலையில் அதிகாலையில் எந்திப்போம் கண்டிப்பாக, அது தானாக நடக்கும். இது ஒரு சின்ன டிப்ஸ். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. நீங்கள் இரவு நை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு தூங்க போகிறீங்க, பத்து முப்பது மணிக்கு தூங்க போகிறீங்க அப்படின்னா தூங்க போகிற நேரத்துக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்கள் ஸ்க்ரீன் டைமை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஸோ டிவி பார்க்குறதோ மொபைல் ஸ்க்ரீன் பார்ப்பதோ எல்லாத்தையுமே தூங்குறதுக்கு முன் முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒதுக்கிடணும். அப்போது ஒம்பது முப்பது மணி நம்ம வந்து தூங்குற நேரமாக வச்சுருக்கிறதுனால எட்டு முப்பது மணிக்கு மேலே நாம் டிவியோ கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனோ மொபைல் ஸ்க்ரீனோ பார்க்க வேண்டாம். ஏன்னா அந்த ஸ்க்ரீனில் இருந்து வர்ற ப்ளூ ரேஸ் நம்ம தூக்கத்தை கெடுக்கும். நம்ம உடம்புல மெலோட்டனின் ச சுரந்துட்டு இருக்கும். அந்த மெலோட்டனின் சுரக்கிற விஷயத்தையும் இது சரிவர செய்ய விடாது. அதனால் நமக்கு தூக்கம் ஆழ் தூக்கம் கிடைக்காது. அதனால் இந்த ஸ்க்ரீன் டைமை நம்ம ஒரு தூக்கு தூங்குற நேரத்துலேருந்து இந்த ஸ்க்ரீன் டைமை நாம் தூங்க போகிற நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நிறுத்திடலாம். இது ரொம்ப நல்ல தூக்கத்தை கொடுக்குறதுக்கு நம்ம உதவும். ஸோ தூங்குறதுக்கான விஷயங்களை வரிசையாக நம்ம செஞ்சுட்டே வரணும். இப்போ பாருங்கள், நம்ம சீக்கிரம் சாப்பிட்டோம், சி வந்த உடனே குளித்தோம். இப்போ பாருங்கள் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோன்னு. வந்த உடனே குளித்தோம். அடுத்து சீக்கிரம் ஃபுட்டை வந்து சிம்பிள் ஃபுட்டாக ப்ரிப்பேர் பண்ணோம், சீக்கிரமே சாப்பிட்டோம், அதை நல்லா மென்று பொறுமையாக சாப்பிட்டோம். அடுத்து ஸ்க்ரீன் டைமை முன்னாடியே கான்சியஸாக நிறுத்திட்டோம். அடுத்து ப்ரஷ் பண்ணுங்கள், எவ் எவ்ரி நைட் ப்ரஷ் பண்ணுங்கள். ஸோ ப்ரஷ் பேஸ்டெல்லாம் உங்கள் கண்ணில் படுற மாதிரி, உங்கள் பெட்ரூமில் உங்கள் கண்ணில் படுற மாதிரி அழகாக ஒரு பாக்ஸை மாட்டி வைங்க, அட்ராக்டிவாக தெரியுற மாதிரி வைங்க. நல்ல ப்ரஷ்களை எப்பவும் பயன்படுத்துங்க. அடிக்கடி ப்ரஷ்ஷெல்லாம் மாற்றுங்க. ஒரு பீரியாடிக் டைமில் வந்து ப்ரஷ்ஷை மாற்றுங்க. பழைய சித்து போன ப்ரஷ்ஷை வைக்காதீங்க. நல்ல நல்ல ப்ரஷ்களை வாங்கி வச்சு அப்பப்போ மாற்றுங்க கரெக்டான நேரங்களில் அதை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ இரவு ப்ரஷ் பண்ணுற பழக்கத்தை ஆரம்பிங்க. ஸோ இது ஒவ்வொரு விஷயமாக நீங்கள் இந்த உடல் நலத்தை, உங்கள் உடலோட கவனிப்பை நீங்கள் அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உடல் மேலே நீங்கள் கொடுக்குற அக்கறை அதிகமாகும். இப்போது உடல் மேலே நீங்கள் அவ்வளோ அக்கறையை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது இந்த உடலும் ப்ரஷ்களை வாங்கி வச்சு அப்பப்போ மாற்றுங்க கரெக்டான நேரங்களில் அதை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ இரவு ப்ரஷ் பண்ணுற பழக்கத்தை ஆரம்பிங்க. ஸோ இது ஒவ்வொரு விஷயமாக நீங்கள் இந்த உடல் நலத்தை, உங்கள் உடலோட கவனிப்பை நீங்கள் அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உடல் மேலே நீங்கள் கொடுக்குற அக்கறை அதிகமாகும். இப்போது உடல் மேலே நீங்கள் அவ்வளோ அக்கறையை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது இந்த உடலும் உங்களுக்காக நிறைய மிராக்களை வந்து கொடுக்க தயாராகிட்டே இருக்கும். ஏற்கனவே இந்த உடம்பு அவ்வளோ அதிசயங்களை உள்ளே வச்சு தான் நமக்கு இறைவன் கொடுத்துருக்காரு. அவ்வளோ விஷயங்கள் நமக்குள்ளே நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் இன்னும் இது என்ன பண்ணுன்னா நமக்கு என்னென்ன வேணுமோ அதையும் செய்கிறதுக்கு இந்த உடல் வந்து தயாராக வந்துடும். சீக்கிரம் எந்திக்கும், எந்தி உடல் சீ சீக்கிரமாக எழு காலையில் எழுந்துடும். சீக்கிரமாக எழுந்திரிச்சு நம்ம என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதெல்லாமே செய்கிறதுக்காக உடல் நம்ம கூட ஒத்துழைக்கும், மனசு கூட சேர்ந்து இப்படி ஒரு நல்ல ஒரு நெருக்கமாக ஒரு காதலை ஏற்படும். இப்போது நம்ம மனசு ஒரு பக்கமாக இருக்குது, உடல் ஒரு பக்கமாக, இப்படி வேறு வேறு சிந்தனைகள் இருக்கும்போது உடல் ஒரு தேவையை பார்த்து பண்ணிகிட்டு இருக்கோம், மனசு ஒரு தேவையை பண்ணிகிட்டு இருக்கும்போது அது ரெண்டுக்குள்ள ஒரு சிக்க ஒரு சிங்கர்னேஷனே இருக்காது. மனசுக்கு என்ன வேணுமோ அதை உடல் செய்யணும், உடலுக்கு வேணதை மனசு செய்யணும். அப்படி இருக்கும்போது தான் நல்ல ஒரு கனெக்டிவிட்டியாக இருக்கும். இது ரெண்டும் ஒத்தி சேர்ந்து வேலை செய்யும். நம்ம நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸையும் இதில் அனுபவிக்க முடியும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எப்படி சீக்கிரம் தூங்க போகிறோம், தூங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துருக்கோம். முதல்ல நம்ம உடலை நேசிங்க. உடல் நமக்கு கிடைச்ச இறைவன் கொடுத்த இயற்கை கொடுத்த ஒரு கோவில். ஸோ இந்த கோவிலை நீங்கள் சரியாக பராமரித்து பக்தியாக செய்ய வேண்டிய விஷயங்களை சரியாக செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மனதும் உடலும் கான்சியஸாக இணைந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதன் மூலமே நம்ம பேசிக்கான நிறைய விஷயங்களை உடம்பும் மனசும் சேர்ந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கும் போது நாம் என்னென்ன நினைக்கிறோமோ அத்தனை விஷயங்களையும் கன்சிஸ்டண்ட்டாக செய்கிறதுக்கான பயணத்தில் முதல் படி எடுத்து வச்சுருக்கோன்னு அர்த்தம். இன்னும் வரப்போகிற பதிவுகளில் இதை அடுத்தடுத்து ஸ்டெப் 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 பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரே நாள் எல்லாத்தையும் சொன்னோம் அப்படின்னாலும் இதை பின்பற்றுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் வரிசை அடுத்தடுத்த பதிவுகளையும் நம்ம இதை பற்றி பார்க்கலாம். இதை பற்றி இன்னும் தீவிரமாக தெரிஞ்சுக்கணும், எங்கிட்ட எங்கிட்ட ஃபோனில் பேசணும், எங்க இன்னும் நிறைய விஷயங்களை இதை பற்றின விஷயங்களை இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், எங்களோட ஃபோனில் பேசணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். எனக்கு கூப்பிடுங்க, நம்ம நிறைய பேசலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்கள்கிட்ட அந்த கன்சிஸ்டன்சியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான விஷயங்களை நான் கண்டிப்பாக இயற்கையும் இறையும் சேர்ந்து கொடுத்த இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி அனைவரும் வாழ்க வளமுடன் என்று இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம். இரவு வணக்கம்.